இருக்கிறவங்கலாம் பலாக்கொட்டையை எடுத்துக்கலாம். ஸோ இதுல நிறைய நார்ச்சத்து இருக்கு. இதுல சால்பிள் ஃபைபர், இன்சால்பிள் ஃபைபர்னு ரெண்டு இருக்கு. அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து ரெண்டுமே இதுல இருக்கு. ஸோ இதனால என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க பலாக்கொட்டையை சாப்பிடும்போது இது டைஜஸ்ட் ஆக ரொம்ப நேரம் ஆகும். பொதுவாக நார்ச்சத்து இருக்கிற பொருட்கள் எல்லாம் குடல்ல கொஞ்ச நேரம் இருக்கும். ஸோ இது வயிற்றுல போய் கொஞ்ச நேரம் இருக்கிறதுனால நிறைய பிளட் சப்ளையை கோலானுக்கு, அதாவது நம்ம பெருக்குடலுக்கு அதிகப்படுத்துது. இப்படி நடக்கிறதுனால கோலான் கேன்சர்னு ஒரு நோய் இருக்கு. அதாவது பெருக்குடல்ல புற்றுநோய் வர்றது. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த பலாக்கொட்டையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சில ஆராய்ச்சி கட்டுரைகள் சொல்லுது. ஸோ யாருக்கெல்லாம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ, அதாவது சரியா செரிமானம் ஆகாம இருக்கிறவங்க, கான்ஸ்டிபேஷனால் அவஸ்தைப்படுறவங்க, நிறைய டயரியா போற இந்த ரெண்டு கண்டிஷன்லையுமே நம்ம பலாக்கொட்டையை எடுத்துக்கலாம். கட் பாக்டீரியத்தை, நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளை சீரா வச்சுக்கிறதுக்கான எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா ஃபைபர்ஸும் பலாக்கொட்டையில நிறைவா இருக்கு. ஸோ இன்னும் பாத்தீங்கன்னா இதுல விட்டமின் ஏ இருக்கு.